வா வா, ஏறு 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 ஏறு. இந்த முன்னாடி காப்பல, முன்னாடி காப்பல, ஏறா டேய். வாடா.
குப்பத்தி பட்டி, மேட்டுப்பட்டி, சின்ன மாங்குளம், விராமதி, நகரம்பட்டி, ஏழகுடா நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி இளந்தேவர் நினைவாக கக்காத்தான். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்த்தா இளமாறா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது. நான்காவதாக ராமேல் மல்லிகா. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் ஜெயிந்துபுரம் அக்னி முருகன். ஆறாவதாக தேனி மாவட்டம் குற்றூர் துர்கா அம்பிகை. ஏழாவதாக மதுரை மாவட்டம் குப்பத்திப்பட்டி சந்திரன் அன்புக்கரசு நினைவாக பாலா. எட்டாவதாக மேட்டூப்பட்டி ரெண்டு முத்தையா. ஒன்பதாவதாக சின்ன மாங்குளம் அழகு விராமதி தையல் நாயகி. பத்தாவதாக விராமதி சந்திரன். பதினைந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி இளந்தேவ நினைவாக கக்காத்தால் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரி மாணவர் சந்தோஷ், துணை சாரதி குட்ட கார்த்திக், நெத்த கார்த்திக். இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி வர்ஷா இளமாறன் ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை சத்தினேல் நாட்டா எலி பாண்டி. மூன்றாவதாக மருங்கூர் ஏ முகமது. அந்த வந்துருச்சா பைக்கு மூணாவது மாட்டுக்கு பின்னாடி இப்பவே முன்னூறு பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சாத்திட வல்லாள பட்டியா பல்லவராயன் பட்டியா, வல்லாள பட்டியா பல்லவராயன் பட்டியா, வல்லாள பட்டியா பல்லவராயன் பட்டியா மருங்கூரா. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டாவது சுற்று பந்தயத்திலே பதினைந்து வண்டி செல்லு கேமரா எடுக்கணும்னு தள்ளி இருந்து இருக்கணும். மாடு பூரா பாயிர மாடுங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தால் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரி மாணவர் சந்தோஷ். ஆமா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ஏ முகமது. நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம். நடந்து முடிந்த முதல் சுற்று பந்தயம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் அதிகாரி வேங்கை சேர்வை. நான்காவதாக நொண்டி கோவில் பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை இரண்டாவது சுற்று பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தாள். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ஏ முகமது. மூணு வண்டியும் தெரியுது, பின்னாடி பூரா வீடியோ வண்டியும் தெரியுது. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் கே எல் மல்லிகா. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கூச்சனூர் துர்கா அம்பிகை. ஆறாவதாக ஜெயந்தபுரம் அக்னி முருகன். ஏழாவதாக சின்ன மாங்குளம் அழகு விராமதி தையல் நாயகி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சக்கரபாணியா சக்தி வேலா கல்லூரி மாணவர் சந்தோஷா பாரியா, சந்தோஷா சக்கரபாணியா சக்தி வேலா, சந்தோஷா சக்கரபாணியா சக்தி வேலா. ட்ரிபிள்ஸ் ட்ரிபிள்ஸ் சாரதி ட்ரிபிள்ஸா. நான்காவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். அருணு அசலு அசலு இருந்து எல்லாரையும் அனுப்பிடுவாங்க பாத்துக்க. முதலாவதாக வீடியோ வீடியோ வந்துருச்சு. நாலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். ஐந்தாவதாக குச்சனூர் துர்கா அம்பிகை. இரண்டாவது சுற்று பந்தயத்திலே பெரிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி இளந்தேவ நினைவாக கக்காத்தால் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரி மாணவர் சந்தோஷ், துணை சாரதி நெட்டை கார்த்தி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன் ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை சக்திவேல் மேலூர் எலி பாண்டி. மூன்றாவதாக மதுரை ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ஏ முகமது ஓட்டி வருகின்ற சாரதி சக்கரபாணி ஆனந்த். நீலகண்ட மாதிரி இருக்கேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம். அப்போ வேகத்துல வந்து அட்வான்ஸா ஓட்டி வச்சுக்கோங்க. பூரா இளஞ்சாரதியே மாடு ஓட்டுல கடுமை. அமரன் ஒத்தே வராப்ல, அமரன் தானே
மாப்பிள குபிச்சு போயிட்டு கிட்ட வந்துருச்சு.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தான். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறான். பஸ் ஸ்டாண்ட் எடுத்துக்கப்போ. நான்காவதாக மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்னி முருகன். பஸ் ஓட்டியா, ஏத்தாப்புல பஸ் வர மட்டும் இந்த பஸ் போட்ட. கடுமையான போராட்டம். எலி பாண்டியா நீல ரெண்டனா ஓட்டியா. ஓட்டியா.
போட்டுங்க போட்டுங்க. கடுமையான போராட்டம். சாரதி எதிர்ல பஸ் சத்தியண்ணே கணேசனே சக்கரபாணியனே பஸ் அந்த கிளை பஸ் இறங்கிட்டு போட்டு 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 ஏ பஸ் கணேசனே பஸ் சக்கரபாணியனே பஸ் போட்டா. ஏ பைக் ஏன் கொடுங்க, ஏ பைக் ஏன் கொடுங்க, ஏ பைக் ஏன் கொடுங்க போட்டா. குட்ட கார்த்திக் வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க. எலிப்பாண்டி வரசு ஓட்டிக்கிறீங்க. சக்கரபாணியனே வரசு ஓட்டுங்க, யாரும் மறிக்க கூடாது. வேண்பதுவா வேண்பதுவா பைக் வாங்கடா. முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மருங்கூர் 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 முகமது மருங்கூர் முகமது முதலாவதாக. கக்காத்தால் கக்காத்தால் வல்லவராயன் பட்டியா ஜெயந்தபுரமா? வேன் போட்டேன் வேன் போட்டேன். பைக் வாங்குறா, அட பைக் வாங்குறா. சொன்னா கேட்க மாட்டியா? அப்புறம் மரியாதை இல்லாம திட்டுற மாதிரி இருக்க. கமிட்டி அனுப்பி விடுறீங்களா இல்லையா? கடுமையான போராட்டத்திற்கு ஜெயந்தபுரம் அக்னி முருகன், மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்னி முருகன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. வேண்படுவா வேண்படுவா. ஆறு அடிக்க முறை அடுத்த வருஷம் கரண்ட் இருக்காது உங்களுக்கு. ஆறு அடிச்சு போறவங்களுக்கு அடுத்த வருஷம் கரண்ட் இருக்காது. பாத்துக்கா. வேண்படுவா. முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்னி முருகன். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்னி முருகன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது. மூன்றாவதாக பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இடமாறன். நான்காவதாக ஏ வல்லாளவட்டி கக்காத்தால் நினைவாக கக்காத்தால் இளந்தவன் நினைவாக கக்காத்தால். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். எங்கும் கண்டிடாத வண்ணமாக பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை இரண்டு சுற்றாக இரண்டாவது சுற்றில் முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன், இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி வர்ஷா இளமாறன், மூன்றாவதாக கடுமையான போராட்டம் மருங்கூர் முகமது. அட வீடியோ வண்டி ஏன் தான் இப்படி பண்றீங்க? குறுக்கு மறுக்கு ஓட்டி. முதலாவதாக தண்ணி ஊத்துறோம் விழுந்தாங்களா? புதுசா கண்டுவிட்டான் எல்லாருமே தண்ணி ஊத்துறேன் தண்ணி ஊத்துறோம்னா. மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் எடி பாண்டி.
ம் ம் சரி சரி.
ஆனந்தா சரி சரி கணேசன் ஆனந்த் எப்ப மாத்தி யாரும் பத்த மாத்தி துபாயில இருந்து வந்த மாதிரி இருந்தவன்.
ஏ போ போங்க போ.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன் லாபகாரத்தில் போட்டார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது சக்கரபாணி. நான்காவதாக மதுரை மாவட்டம் கே வல்லாளபட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தாய். முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் அவர்களுடைய மாடு முதலாவதாக. நடந்து முடிந்த முதல் சுற்று பந்தயத்தில் இரண்டாவது மூன்றாவது பகுதியில் அதிகமான அக்கறை வெங்கை சேர்வை.
முதலாவதாக தற்சமயம் பெரிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்றிலே முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரம் அக்னி முருகன் மருத்துவர் ஐயா போட்டேன், இன்புட் வண்டி போட்டேன். ஆளு கெட்டு சேர்த்து பின்னாடி உனக்கு முன்னாடி அரை புடி முக்கா புடி முழு புடி. வா பின்னாடி வர வண்டி யாரு? மூணு பேரு.
அடுத்த மாடு போறியா, ரெண்டாவது மாடு போறியா? அப்படியே இந்த சைடில் ஏறக்கூடாது, அந்த சைடில் தான் ஏறணும்.
ராஜா
அந்த சைடில் போனால் அப்படியே போயிருக்கலாம்.
மயங்கி பூரா
இல்லை இல்லை, ரெண்டாவது மாட்டு போனால் நல்லது.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரம் அக்னி முருகன். கோட்டம். மூன்றாவதாக மருந்து முகமது ஓட்டி வருகின்ற சாரி சங்கரபா
நாயக்கடால
அருப்பா குசும்புக்காரன் போட்டேன். ஆத்தை போட்டேன். கக்காத்தான் நினைவாக இளந்தேவன் நினைவாக அமரன் இந்த உள்ளோட்டி ஒரே ஆளு போறாப்ல போட்டு மணிக்காம அவனியாபுரம் பசும்பொன் சின்ன மாங்குளம் டிக்கெட்டை வேன் மெதுவா நகரம்பட்டி பெரியாங்குடி காலி. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, எல்லாம் செத்து சேருங்க.
போ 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 போ, உட்காந்துண்டா போடா.
முதலில் கொடியெடுத்த முதலாவதாக மேலூர் ஜெய்கன்புரம் அக்னி முருகன், இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி அழகு தேவார், நினைவாக வர்ஷா இளமாறன். ஆனந்தா எலிப்பாண்டியா எங்க வாப்பா? ஆனந்தா சாம்பிராணி எலிப்பாண்டியா, ஆனந்தா சாம்பிராணி எலிப்பாண்டியா பாத்துருவா. கணேசனா சக்தி வேலா. அப்ப எழுத்தாப்புல ஒரு கருணை ஒரு கட்டிக்கிறீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். சாம்பிராணி எலிப்பாண்டி. இந்த பந்தயத்தில் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த ஆஞ்சர் பெருமானாருக்கு சிவகங்கை மாவட்ட பந்தய மாட்டு சார் போட்டு அனைவரும் மைக்கை சொல்லிட்டு வண்டி ஓட்டுருக்கு. மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி பல்லவராயன்பட்டி வர்ஷா இளமாறன், அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன், இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். வேண்மெதுவா கார்த்தி நாலு டூ வீலர் நொறுக்கினீங்கன்னா டூ போயிரும்ல. அடுத்த பந்தயத்துக்கு செலவழிச்சு வரல, அடுத்த பந்தயம் நடத்திடுவோம். ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் முதலாவதாக, இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி வர்ஷா இளமாறார் அழகு தேவர் நினைவாக எலி பாண்டி சாம்பிராணியா ஆனந்தா. எங்க வாப்பா? எலி பாண்டியா ஆனந்தா, எலி பாண்டியா ஆனந்தா, கணேசனா சக்தி வேலா. மீண்டும் முதலாவதாக மீண்டும் முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். மீண்டும் முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சக்கரபாணி மருங்கூர் முகமது. மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஜெய்ஹிந்த்புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சக்திவேலுக்கு பெருமை சேர்த்திடவா, கணேசனுக்கு பெருமை சேர்த்திடவா, சாம்பிராணி எலி பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஆனந்துக்கு பெருமை சேர்த்திடவா? ஆனந்த் சாம்பிராணியா? சரி, முதலாம் எலி பாண்டியா சாம்பிராணியா? கடுமையான போராட்டம். கணேசனா சக்தி வேலா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பழனி. தண்ணி ஊத்த விழுந்துராதியா, தண்ணி ஊத்த விழுந்துராதியா. முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னிபுரம். மாடு மாடு கணேசனே மாடு பழமுறை மாட்டை எடுத்து வச்சுக்கிறேன். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது. ரெண்டு வண்டி கடுமை. டூ வீலர் கூட அடே அடே டூ வீலர் கூட கார்த்தி. இந்த கமிட்டி என்ன பண்ணிட்டு வரியா? ஒண்ணு பைக்கை பிடிச்சி பண்றீங்களா? வந்துடும். முதல் பரிசை பெறுவதற்கு அந்த பைக்காரு சேவ் பண்ணிய சேவ் பண்ணி யாரு? முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வாங்க. முதலாவதாக மரும் முதலாவதாக மதுரை மாவட்டம் பைக் எவ்வளவு கொடுத்து கார்த்தி பந்தயம் நடத்துறீங்களா வேற எதுவும் நடத்துறீங்களா? நூறுல வர சொல்லி நூத்தி எட்டுல ஏத்தலாம். தம்பி நாங்க பைக்கை சொல்லிட்டு வரோம்ல. முதலாவதாக ஜெய்ஹிந்த் வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன், இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி. முதலாவதாக ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன், இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மரும்பூர் முகமது. தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் போட்ட போட்ட போட்ட. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜெய்ஹிந்த்புரமா பல்லவராயன்பட்டியா? ஜெய்ஹிந்த்புரமா பல்லவராயன்பட்டியா? பல்லவராயன்பட்டியா ஜெய்ஹிந்த்புரமா? பல்லவராயன்பட்டியா ஜெய்ஹிந்த்புரமா? ஒடியாரோ யாரு? பல்லவராயன்பட்டி மாட்டில் ஒடியாரோ யாரு? கான்செப்ட் நின்றன. கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகனுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நிர்வாக வர்ஷா இளமாறன். நிப்பாட்டு, பைக்கு நிப்பாட்டு. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் வேலங்குடி கணேசன் இரண்டு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வேலூர் பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை சக்தி வேல் துணை சாரதி எலிப்பாண்டி. மூன்றாவதாக நானூறு பைக்கு. ஹலோ சபா ஆனந்த எலிப்பாண்டி, வாக்குவாதம் பண்ணாங்க, வாக்குவாதம் பண்ணா மாடு ஓட்டுங்க. ஏன்னா வாக்குவாதம் பண்ணா மாடு ஓட்டுங்க, மாடு மட்டும் ஓட்டுங்க, மறிச்சுக்குவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் பல்லவர் ராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன் இளமாறன். ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை சக்திவேல். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூர் வேளாங்குடி கணேசனா, தஞ்சை சக்தி வேலா, துணை சாரதி கொட்டகுடி ஜாம்பு ராணியா, எலி பாண்டியா. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன். இரண்டாவது சுற்றிலே பதினைந்து வண்டிகளில் இரண்டு வண்டி தனியா காலை வேளையிலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்றன. ஓட்டுனா இதுல ஓட்டு ரெக்க கட்டி பறக்குதுவாயா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் ஜெய்கின்றபுரம் அக்கினி முருகன் அக்கினி முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் வேலங்குடி கணேசன் கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக தர்சா இளமாறான். ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை சக்தி. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை தருவதற்கு கோட்டையூர் வேலங்குடி கணேசனா தஞ்சை சக்தியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். காலை வேளையிலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்றது பார்வையாளர்களுக்கு. முதலெடுத்த பிடிப்பவருக்கு ஜெய்கின்றபுரம் அக்கினி முருகனா பல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக ஜெய்கின்றபுரம் ஜெய்கின்றபுரம் அக்கினி முருகன் அக்கினி முருகன். இரண்டாவதாக மேலூர் அழகு அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். கடுமையான போராட்டம். இரண்டாவது சுற்றுல பதினைந்து வண்டிகளில் இரண்டு வண்டி தனியா தனியா தனியா. காலை வேளையிலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்றது பார்வையாளர்களுக்கு. வேற வண்டியில கொண்டே பாருங்க. கடுமையான போராட்டம். முதல் பரிசில பெறுவதற்கு ஜெய்கின்ற குருமா பல்லவராயனுக்கு அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறனா. சாரதி கோட்டையூர் வேலங்குடி கணேசனா சாரதி தஞ்சை. கடுமையான போராட்டம். தண்ணி வாங்க, வீடு கொஞ்சம் தண்ணி வாங்க, மாடு மாடு வாங்க, கொஞ்சம் தண்ணி வாங்க. கடுமையான போராட்டமே, கடுமையான போராட்டம். அடே பைக் அண்ணே, மூணாவது வண்டி ரெண்டாவது வண்டி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுங்க. முதல் வண்டிக்கு முன்னாடி ஒரு பைக்கெல்லாம் வந்து இங்க முன்னுக்கு வந்துருங்க. வீடியோ வண்டி எல்லாரும் முன்னுக்கு வந்துருங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். காலை வேளையிலே கண்ணுக்கு விட்டில் போல் விருந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. ஜெய்கின்றபுரம் அக்கினி முருகன், ஜெய்கின்றபுரம் அக்கினி முருகன் முதலாவதாக. இரண்டாவதாக பல்லவர் ராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக தர்கா இளமாறான். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மத்திய ஓட்டாளி உழைப்பு உழைப்பு உழைப்பு. கடுமையான போராட்டம். ஜெய்கின்ற விரமா பல்லவர் ராயன்பட்டியா? ஜெய்கின்ற விரமா பல்லவர் ராயன்பட்டியா? கோட்டையூர் கணேசனா தஞ்சை கட்சியா? கோட்டையூர் கணேசனா தஞ்சை கட்சியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அண்ணா டூலர்லாம் முன்னுக்கு வந்துருங்க. அண்ணா தயவு செய்து டூலர் வந்துருங்க. ஊரில் மாதிரி கமிட்டில என்ன பண்றீங்க? டூலர்களை நிப்பாட்டுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அத்தனை முருகா. மூன்றாவதாக கண்ணு கெட்டுல குலவில மூன்றாவதாக கூச்சலூர் அமரன் அமரன் தேனி மாவட்டம் கூச்சலூர். நான்காவதாக கூடலூர் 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 கூழையனூரா கூழையனூர். மாடு ஓட்டுறாங்க. மாடு மறிச்சு விட்டாங்க, மாடு மறிச்சு விட்டாங்க, விரசு ஓட்டிக்கா. முதலாவதாக ஜெய்கிந்திபுரம் ஜெய்கிந்திபுரம் அக்கினி முருகன். இரண்டாவதாக பல்லவராயன் அளவு நினைவாக வருஷ இளமாறன். கடுமையான போராட்டம். மாடு மறிச்சு விட்டாலும் விரசு விட்ட கடைசியில மாடு மறிச்சு விட்டாங்க, சத்தியில மாடு மறிச்சு விட்டாங்க, விரசு விட்டுக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக ஜெய்கிந்திபுரம் அக்கினி முருகன் மதுரை மாவட்டம். இரண்டாவதாக பல்லவராயன்பட்டி அழகுத்தவர் நினைவாக வருஷா இளமாறன் மதுரை மாவட்டம். கடுமையான போராட்டம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூச்சலூர் கூச்சலூர் அமரன் அமரன். நான்காவதாக கூழையனூர். கடுமையான போராட்டத்திற்கு முதல் முதலிடத்தை பிடிப்பதற்கு பல்லவர் ராயன்பட்டியா எங்க ஓட்டாங்க மறிச்சு விட்டாங்க, விரல் ஓட்டிக்கங்க.
அது பின்னாடி வந்து
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக முதலாவதாக ஜெய்கிந்திபுரம் ஜெய்கிந்திபுரம் அக்கினி முருகன். இரண்டாவதாக பல்லவர் ராயன்பட்டி அல்லது தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன் இளமாறன். ஓட்டி வருகின்ற சாரதி நஞ்சை சக்தி நஞ்சை கட்டி.
சரி போடா.
அடே ராஜவான் முன்னாடி அப்பா வீட்டுல வண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க, விரசு ஓட்டுவாங்க. விரசு ஓட்டு விரசு ஓட்டு மறிச்சு ஓட்டாதீங்க. துணை சாரதியை விரசு ஓட்டியெல்லாம் மறிச்சு ஓட்டாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதல்ல விரசு ஓட்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக ஜெய்கிந்திபுரம் ஜெய்கிந்திபுரம் அக்கினி முருகன் அக்கினி முருகன். இரண்டாவதாக பல்லவர் ராயப்பட்டி அழகு தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். மூன்றாவதாக இரண்டு வண்டி தனியா முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கோட்டையூர் கணேசனா தஞ்சை துணை சாரதி ஆனந்தா எலி பாண்டியா. விரசு ஓட்டு மறிச்சு ஓட்டாங்க, விரசு ஓட்டிட்டா. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த் புரமா பல்லவர் ராயப்பட்டியா, ஜெய்ஹிந்த் புரமா பல்லவர் ராயப்பட்டியா, தஞ்சை சக்தியா கணேசனா எலி பாண்டியா ஆனந்தா. கடுமையான போராட்டமியா, கடுமையான போராட்டம். ரெண்டு சாரதிகளை கொடுக்கத்தரா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக ஜெய்ஹிந்த் ராஜா இளமாறன் இளமாறா. உழைப்பு உழைப்பு வாரியா கண்ணுக்கு முகத்தெடுக்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் முதலாவதாக ஜெயந்திபுரம் ஜெயந்திபுரம் அக்கினி முருகன் அக்கினி முருகன். இரண்டாவதாக பல்லவர் ராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வார்த்தாயிலவர். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜெயந்திபுரமா பல்லவர் ராயன்பட்டியா? ஜெயந்திபுரமா பல்லவர் ராயன்பட்டியா?
ஏ போடா போடா, டேய் டேய் டேய்.
ஜெயந்திபுரம். மூன்றாவதாக கூத்தனூர் துர்க்க அம்பிகை. ஒரே ஆளு கிடைச்சாலுதான் ஒரே ஆள் போயிட்டு வந்தாங்க. நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சூரியனூர் ராஜீவ்காந்தி.